என் பெயர் ஸ்ரீ செல்வகிரீஷ். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, ராதாபுரம், மாவட்டம் திருநெல்வேலி. ஐந்து அதிகாரம் கூறப்போகிறேன். அதிகாரம் கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றினால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழாரெனின் மலமிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். எழுதல் வேண்டாமை இளநடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடுமை இல. இருசேர் இருவினையும் சேரா இறைவன் பொருசேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாழ் செய்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாளி எந்தனன் தாழ் செய்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தலாய் இறைவன் அடி சேராதார். அதிகாரம் வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்றுணரல் பாற்று. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியன் உலகத்து உள் நின்று உணர்த்தும் பசி. ஏரின் உளார் உழவர் புயலெனும் வாரி வழங்குஞ்சிக்கால் கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. விசும்பின் துளிவிலின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பு அரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்கா தாகி விடின். சிறப்போடு பூசணி செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. தானம் தவமிடும் தங்காவியலகம் வானம் வழங்காது எனின். நீரின்றி அமையாது உலகினின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. அதிகாரம் புகழ். ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியமில்லை உயிருக்கு. உரைப்பவன் உரைப்பவை எல்லாம் இறப்பார் கொஞ்சு ஈவார்மேல் நிற்கும் புகழ். ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழெல்லாம் பொன்றாது நிற்பதுண்டு. நிலவரை நீள் புகழ் ஆற்றின் புலவரை போற்றாது புத்தேள் உலகு. நத்தம்போல் கேடும் உழாதாகும் சாக்காடும் வித்தகர்க்கு அல்லால் அரிது. தோன்றின் புகழோடு தோன்றுக அத்திலா தோன்றி தோன்றாமை நன்று. புகழ்பட வாழாதார் தம் நோவார் தம்மை இகழ்வாரை நோவது எவன். வசை என்ப வையத்தார்க்கெல்லாம் இசையினும் எச்சப் பெறாவிடின். வசை என்ப வசையென்ன வன்பயன் குன்றும் இசை இல்லா யாக்கை பொறுத்த நிலம். வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் இசையொழிய வாழ்வாரே வாழாதவர். அதிகாரம் கல்வி. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. கண்ணுடையார் என்பர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர். உவப்பத் தொழிற்குடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். உடையார் முன் இலா போல் ஏகற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். தொட்டனை தூறும் மலைக்கேணி மாந்தர்க்கு கற்றின் தூறும் அறிவு. யாதானும் நாடாவால் ஊராமால் என்றொருவர் சார்ந்துரையும் கல்லாதவாறு. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எளிமையும் ஏமாப்பும் உடைத்து தாம் இன்புறுவது உலகில் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார்.
கேடு செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றவை அவை. அதிகாரம் கேள்வி. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. செவிக்குணவு இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். செவி உணவின் கேள்வி உடையார் அவி உணவின் ஆன்றோர் ஒப்பர் நிலத்து. கற்றிலனாயின் கேட்க அத்தொருவர்க்கு ஒற்றகத்தின் ஊற்றாம் துணை. இழுக்கல் உடையொலி ஊற்றுகோல் அற்று ஒழுக்கம் உடையார் வாய்ச்சொல். எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். பிழைத்துணர்ந்து பேதமை சொல்லான் இழைத்துணர்ந்து ஈண்டிய கேள்வி எவர். கேட்னும் கேளா தகியவை கேள்வியால் தோற்கப்படாத செவி. நுணங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயினர் ஆதல் அரிது. செவிச்சுவை உணரா வாயுணரின் மாக்கள் அவியினும் வாழினும் மேல். நன்றி.